அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஜூலை இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், ஒற்றுமை இருக்கும், பெரியவர்களோட ஆதரவு இருக்கும். அதனால் எல்லா எந்த முடிவாக இருந்தாலும் அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு செய்கிறது நல்லது. குடும்பத்தில் வந்து முன்னால் இருக்கக்கூடிய சிக்கல்லாம் தீர்ந்து நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படும். தொழில் பண விஷயங்களில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொஞ்சம் பிளான் பண்ணி செயல்பட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். அதனால் புதிய முதலீடெலாம் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள், யோசித்து பண்ணுங்கள். வரவு செலவினங்களில் வந்து பணம் வ கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான மனப்பான்மையை அதிகப்படுத்துங்க. அதனால் சேமிப்பை வந்து அதிகப்படுத்துனா வரக்கூடிய காலங்களுக்கு நல்லது. வேலையில் பதவி உயர்வு, இது மாதிரி வேலையில் ஒரு பெரிய நம்பிக்கை, பிடிப்பு இதெல்லாம் ஏற்படும். உடல்நிலை வந்து நல்லா தான் தெம்பாக தான் இருக்கும். மன அழுத்தம் மட்டும்தான் இருக்கும். தூக்கம் வந்து கம்மியாச்சுன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி தூங்குறதுக்கு வந்து வேண்டிய முயற்சிகளை பண்ணுங்கள். இல்லாட்டினா மன அழுத்தம் கூடும். மாணவர்களுக்கு வந்து கல்வியில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். போட்டி தேர்வெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து வெற்றி வாய்ப்பெல்லாம் ஏற்படும். பொதுவாக இந்த வாரம் பொறுத்தவரை உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். நிச்சயமாக அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமான நேரத்தில் இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறது உங்களுக்கு நல்லது. நன்றி.